உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குதுங்க. 19 வயசு பொண்ணு வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. அப்போ இந்த பொண்ணு காணாமல் போயிடுறாங்க. ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட 23 பேர். 7 நாள் இந்த பொண்ணு வந்து கொடுமை கட்டி வழங்குறாங்க. இந்த பொண்ணு 7 நாள் கழித்து வீட்டுக்கு வரும்போது எல்லா உண்மையும் அப்பா அம்மாட்ட சொல்லுது. அப்பா அம்மானால தாங்க முடியல. உடனே போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் இதை கேட்டு வந்து மிரண்டு போகிறாங்க. போலீஸ் வந்து ஒவ்வொருத்தரையாக கைது பண்ணுறாங்க. 23 பேரில் 14 பேர் வந்து கைது பண்ணிடுறாங்க. உத்தரப்பிரதேசம் ஃபுல்லாக வந்து பரபரப்பாகுது. எப்படிங்க இந்த மாதிரி சம்பவம் நடக்கலாம், இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஒரு பொண்ணால் வெளில போக முடியலன்னா என்ன சொல்கிறது அப்படின்னு பயங்கரமாக கொந்தளிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரதமரும் வராங்க. அவங்களும் இந்த கேஸை வந்து துரிதமாக முடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. ஆனால் இந்த 14 பேரோட பேரண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து சில திரிக்கிற ஆதாரங்களை கொண்டாந்து காமிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை, எங்கள் பிள்ளைங்க எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு ஆதாரத்தை கொடுக்குறாங்க. போலீஸும் அந்த ஆதாரத்தை பார்த்துட்டு என்னடா அது இப்படி இருக்குது, இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துச்சா இல்லையா அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. இப்படி ஒரு வித்தியாசமான சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. இதை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த 19 வயசு பொண்ணு நல்லபடியாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கை நல்லபடியாக போகுது. இவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் பயங்கரமான இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் ரன்னிங்காக வந்து ப்ராக்டிஸ் வந்து போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக படிக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. மார்ச் 29ஆம் தேதி வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்பா அம்மாட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி என் தோழியை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு. இப்படி சொன்னோன்னா பேரண்ட்ஸும் சொல்கிறாங்க, சரி போய் பார்த்துட்டு வாமா அப்படின்னு. இந்த பொண்ணு போகிறவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா தோழியை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரிட்டன் வர்றவங்க வீட்டுக்கே வரவே இல்லை. இங்கே பேரண்ட்ஸுக்கு ஒன்றும் புரியலை, என்னடா அது நம்ம பொண்ணு இன்னமும் காணோம் அப்படின்னு. இப்படி அவங்களும் தேடுறாங்க, மணிக்கணக்காக ஓடிக்கிட்டு இருக்கு, பொண்ணை காணவே இல்லை. அவங்க எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க, அம்பிடவே இல்லை. ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது, பொண்ணே அம்பிடவே இல்லை. கிட்டத்தட்ட 6 நாள் கழித்து வந்து சரி என்னடா இனிமேல் நம்ம பொண்ணு வரலை, நம்மளும் தேடி பார்த்தா கிடைக்கல, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே வந்து பார்த்துட்டிங்கன்னா போலீஸ் அன்னைக்கே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் அப்போ அந்த பொண்ணு எதுவுமே வாயை திறந்து சொல்லலை. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அப்பா அம்மாட்ட கதறி அழுது எல்லா உண்மையும் சொல்லுது. இது மாதிரி ஒருத்தர் இல்லை, 2 பேர் இல்லை, 23 பேர் என்ன குடும்ப கட்டி அடங்கினாங்க அப்படின்ட்டு எல்லா விஷயமும் சொல்லுது. போதைப் பொருளை கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லுது. இதை அந்த அப்பா அம்மானால தாங்க முடியல. எப்படி என் பொண்ணுக்கு இந்த மாதிரி அநியாயம் நடக்கலாம் அப்படின்னு உடனே போலீஸ் ஸ்டேஷனில் போய் இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இது மாதிரி என் பொண்ணுக்கு இந்த அநியாயம் நடந்திருக்கு. அந்த பொண்ணு எல்லார் பேரையும் வந்து சொல்லியிருந்திருக்கு. அதில் வந்து 14 பேர் பேரை சொல்லிடுது. அந்த பேரெல்லாம் வச்சு கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணிடுறாங்க. அந்த எஃப்ஐஆரில் அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லியிருந்திருக்கு, இது மாதிரி என் தோழியை பார்க்க போனேன், போயிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில் ஒரு ஃப்ரெண்டை வந்து பார்த்துருக்கு இந்த பொண்ணு. அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாயேன் கஃபே இருக்குது, அங்கே போய் வந்து டீ குடிப்போம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு போயிருந்திருக்கான். இப்படி கூப்பிட்டுட்டு போனோன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் என்ன கலந்து கொடுத்தாங்கன்னு தெரில, என்ன குடிக்க கொடுத்தாங்கன்னு தெரில, ஏதோ குடிக்க கொடுத்து கலந்து கொடுத்துட்றாங்க. அந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட மயங்கர ஸ்டேஜுக்கு போகுது. அங்கே 2 பேர் சேர்ந்து இந்த பொண்ணை வந்து கொடுமை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு பொழுதும் போயிடுது. அடுத்த நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தன் பைக்கில் வரான். அவன் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பொண்ணை வந்து பைக்கில் கூப்பிட்டுட்டு போகிறான். ஒரு நெடுஞ்சாலையில் யாரும் இல்லாத இடத்துல அந்த பொண்ணுகிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறான். ரெண்டாவது ஒருத்தன் இப்படி வந்து பண்ணுறான்னா அடுத்த அந்த நாளும் பொழுது வந்து போயிடுது. அடுத்த நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தர் இல்லை 2 பேர் இல்லை 6 பேர் ஹோட்டலுக்கு இந்த பொண்ணை கூப்பிட்டு போய் போதைப் பொருள்லாம் கொடுத்து எல்லோரும் வந்து கொடுமை பண்ணுறாங்க. இது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த நாள், அதாவது இந்த 6 நாள், அந்த 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாளுங்க நாலாவது நாள். இந்த நாலாவது நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் 2 பேர் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே ஏற்கனவே 3 பேர் இருக்காங்க. அவங்க இது மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதே நாளில் இன்னும் சில பேர் அப்படின்னு இப்படி வந்து கிட்டத்தட்ட ஒருத்தர் இல்லை 2 பேர் இல்லை 23 பேர். இந்த பொண்ணு என்னென்ன நடந்ததோ எல்லாத்தையும் வந்து அப்பா அம்மாட்ட சொல்லுது. அப்பா அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. எல்லாம் எஃப்ஐஆரில் வந்து டீட்டெயிலாக வந்து பதிவாகுது. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தன் வந்து வீட்டுக்கே வந்து கூப்பிட்டு போயிருந்திருக்கான். வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வச்சு அங்கே கொடுமை பண்ணுறாங்க. இந்த பொண்ணு வந்து கதறி வந்து அழுதுருந்துருக்கு. இதெல்லாம் வந்து நடக்குது. கடைசியாக அப்பா அம்மா வந்து இந்த நேரத்தில் எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்க, கிடைக்கல. இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே வந்து போலீஸுக்கு தெரியலை இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு. அந்த பொண்ணு வாயை திறந்து அப்பா அம்மாட்ட சொன்னோன்னு தான் இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வருது. அவங்களும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்படி எஃப்ஐஆரில் எல்லா விஷயத்தையும் சொல்லி கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. இங்கே போலீஸ் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணுகிட்டையும் விசாரிச்சுட்டு உடனே வந்து எங்கே வந்து இந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போனாங்களோ எல்லா இடத்தையும் போய் சிசிடிவிலாம் செக் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய ஹோட்டலு இது மாதிரி பல பல இடங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்திருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் சிசிடிவி இருந்துச்சுன்னா சிசிடிவி செக் பண்ண வேண்டியது அப்படின்னு பல விஷயங்களை போலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட 12-14 பேர் வந்து சொல்லியிருக்கா. அவங்கள ஒவ்வொருத்தங்களையாக வந்து கைது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த 5 நாள் 6 நாள்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 14 பேரை வந்து கைது பண்ணுறாங்க. 9 பேரை வந்து கைது பண்ணலை. அவங்களெல்லாம் என்ன தேடி கண்டுபிடிச்சி கைது பண்ணணும். 14 பேரை கைது பண்ணிடுறாங்க. இப்படிப்பட்ட சம்பவம் நடந்த உடனே வந்து பார்த்துட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம் ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்படுது. ஏன்னா மீடியா இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி உத்தரப்பிரதேசத்தை தாண்டி இந்தியா ஃபுல்லாக பரவலாக வந்து இந்த சம்பவம் பேசப்படுது. ஒரு 19 வயசு பொண்ணு வெளில போணுச்சு, 23 பேர் இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து பேசப்படுது இந்த சம்பவம். இது எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வாரணாசிக்கு பிரதமர் அவங்க வராங்க. அவங்க வந்து பார்த்துட்டு இது மாதிரி இங்கே இப்படிப்பட்ட சம்பவம் நடந்ததில்லை, அவங்க காதுக்கு அது போகுது, இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் துரிதமாக வேலையை பாருங்கள், அந்த பொண்ணு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இது வந்து நடக்குது. இங்கே போலீஸ் வந்து அந்த 9 பேரை மிச்சம் 9 பேரை கைது பண்ணல, அதுக்கான வேலைகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணும்போது தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு இந்த கேஸில் அப்படின்னு சொல்லலாம். ட்விஸ்ட்டுன்னு சொல்கிறதா அப்படின்னு தெரில, பட் இருந்தாலும் அந்த 14 பேரை கைது பண்ணியிருக்காங்கல்ல, அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் வராங்க. வந்து சில ஆதாரங்களை காமிக்கிறாங்க, டிஜிட்டல் ஆதாரம். இந்த பொண்ணு மார்ச் 29ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 4ஆம் தேதி வரைக்கும் வந்து காணாமல் போயிருந்திருக்கு.
இந்த கேப்புக்குள்ளே இந்த பொண்ணு இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணியிருக்கு, இதுதான் இந்த ஆதாரம் அப்படின்ட்டு அந்த 14 பேரோட பேரண்ட்ஸ் கொண்டாந்து காமிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இன்ஸ்டாகிராம் யூஸ் எல்லாம் இல்லை, இங்கே பாருங்கள் டான்ஸ் ஆடி வீடியோ போட்டுருந்துருக்கு, இப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கு அப்படின்னு எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. அதில் போலீஸும் பார்த்து மிரண்ட ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, அந்த காமிச்சதில் ஏப்ரல் 1ஆம் தேதி இந்த பொண்ணு வந்து அப்போயெல்லாம் காணும். அப்போயெல்லாம் வந்து அவங்க அந்த குடும்ப வட்டி வழங்கினாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு 3 பேர் வந்து இருக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ இன்ஸ்டாகிராமில் வந்து அப்லோட் ஆகிருக்கு அந்த பொண்ணோட அக்கௌண்ட்டில். இப்படி அந்த 3 பேர் வந்து இந்த மாதிரி கொடுமை கட்டி வழங்கியிருக்காங்கன்னு இந்த பொண்ணு இப்போ சொல்லுது. ஆனால் நல்லா சிரித்து பேசுது, நார்மலாக பேசுது, எந்த போதை பொருளும் யூஸ் பண்ண மாதிரி தெரியல. அந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் அப்லோட் ஆயிருக்கா. போலீஸும் பார்க்குறாங்க, என்னடா அது அப்படின்னு வந்து போலீஸும் யோசிக்கிறாங்க. அதை தாண்டி அதே இன்ஸ்டாகிராம் சேட்டிங்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குற ஒரு ஆளோட வந்து இந்த மீட்டிங், அதாவது பேசுகிறதுக்காக நேராக சந்திச்சு பேசுகிறதுக்காக வந்து சேட்டிங் பண்ணியிருக்காங்க. அந்த சேட்டிங் இதையும் அந்த 14 பேரோட பேரண்ட்ஸ் வந்து காமிக்கிறாங்க. இப்படி ஒரு சில விஷயங்கள் இந்த பொண்ணு காணாமல் போணுச்சு அப்படின்னு சொன்னப்பட்ட அந்த 6 நாளில் நடந்ததாக அந்த டிஜிட்டல் ஆதாரங்களை வந்து காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா போலீஸுக்கும் புரியலை, என்னடா அது, இந்த பொண்ணு எனக்கு வந்து போதைப் பொருளை கொடுத்து எதுவுமே சுயநினைவில்லை, இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு அந்த பொண்ணு போலீஸ்கிட்ட வந்து சொல்லியிருந்திருக்கு. ஆனால் இங்கே ஆதாரங்கள், இன்ஸ்டாகிராம் ஆதாரங்களை வந்து அவங்க காமிக்கிறாங்க. போலீஸுக்கும் புரியலை. ஓகே, இது வரைக்கும் ஒன் சைடாக போனது, கண்டிப்பாக 2 பக்கம் விசாரிக்கணும், என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சாகணும் அப்படின்னு போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாங்க சிறப்பு புலனாய்வு பிரிவு. கிட்டத்தட்ட 6 பேர் அதில் வந்து இருக்கிறாங்க. இவங்களுக்கு வேலை இந்த ஒரு மாதத்துக்குள்ளே என்ன நடந்ததுங்கிறத கண்டுபிடிக்கணும். அந்த பொண்ணு பக்கம் நியாயம் இருக்கா இல்லை அவங்க பக்கம் நியாயம் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அவங்க எல்லா சிசிடிவியும் ஆராய்ஞ்சு அந்த பொண்ணுக்கிட்ட விசாரித்து இங்கே 14 பேர்கிட்ட விசாரித்து எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிப்பாங்க. இப்போ அந்த 9 பேர் மிச்சம் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து கைது பண்ணுறது பெண்டிங்கில் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா உண்மையிலே இந்த சம்பவம் நடந்திருந்தால் தானே வந்து அதை கைது பண்ணுவாங்க. அதனால் இப்போ விசாரணை முடிஞ்சாதான் அவங்களே வந்து கைது பண்ணுவாங்க. இதை தாண்டி இந்த பொண்ணை வந்து பரிசோதனை பண்ணதில் இந்த பொண்ணுக்கு பெரிய லெவலில் காயம் இல்லை, அதை தாண்டி பெரிய லெவலில் அதிர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது 23 பேருங்கிறதுனால பெரிய லெவலில் அதிர்ச்சி இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்திருக்காங்க. இதையும் வந்து போலீஸ் வந்து பார்க்குறாங்க. இதனால் இந்த கேஸ் வந்து எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இது வந்து நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, அதாவது எந்த பேரண்ட்ஸ்னால் அந்த 14 பேரோட பேரண்ட்ஸ், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து பணத்துக்காக அவங்க பண்ணுறாங்கப்பா, இது ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம யோசிக்க வேண்டிய 2 விஷயம் என்னென்னா, இந்த 19 வயசு பொண்ணு இப்படி பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா 23 பேர் தன்னை அது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஏன் அந்த பொண்ணு பொய் சொல்லணும்? காசுக்காக இது மாதிரி பொய் சொல்கிறாங்க அப்படின்னாலும் இந்த விஷயம் எவ்வளோ பெரிய லெவலில் பேசப்படும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கும் தெரியும். கண்டிப்பாக இதில் வந்து அந்த பொண்ணு பக்கம் கண்டிப்பாக ஒரு நியாயம் இருக்கணும். நம்ம ஒரு பக்கம் மட்டும் பார்க்க முடியாதுல்ல, இன்னொரு பக்கம் பார்க்கணும். அந்த பொண்ணு இது மாதிரி சொல்லுது, அடுத்து இன்னொரு பக்கமும் பார்க்கணும்ல. இந்த 14 பேர் வந்து இப்படி ஆதாரத்தை காமிச்சு இப்படி வந்து சொல்கிறாங்க. பட் ஒரிஜினலாக அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியலை. பார்ப்போம், இந்த ஒரு மாதத்தில் போலீஸ் எல்லாம் விசாரித்து இதுதான்ப்பா நடந்தது, அந்த பொண்ணுக்கு அநியாயம் நடந்திருந்தது அப்படின்னா அந்த 14 பேர் அந்த 23 பேருக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி? உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.